நன்றி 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 கொண்டிருக்கிறார். நன்றி கொண்டிருக்கிறார். நன்றி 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 நன்றிங்க நன்றிங்க நன்றி நன்றி நன்றி. தென் சென்னையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு வாக்களித்த வாக்காளர்களை சந்தித்து நன்றி சொல்லுகின்ற விதமாக பெரும்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் நேதாஜி நகர் இந்த பகுதியில் இருக்கின்ற வாக்காளர்களை சந்தித்து நன்றி சொல்ல வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர், பாராட்டுதலுக்கும் போற்றுவதற்குரிய பெண் சிங்கம், பெண்களுக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்க இரண்டாவது முறையாக தென்சென்னையினுடைய நலனுக்காக தென்சென்னையினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மக்களால் பெருவாரியான வாக்குகளை வாரி வழங்கி மீண்டும் தமிழச்சி பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்தவர்களுக்கு நன்றி சொல்லுகின்ற விதமாக இன்றைக்கு ஏழு ஊராட்சிகளில் காலையில் ஏழு மணி முதல் தொடர்ந்து கோவிலம்பாக்கம், நன்மங்கலம், மேடவாக்கம், வேங்கைவாசல், சித்தாலப்பாக்கம், ஒட்டியம்பாக்கம், அரசன்கழனி, பெரும்பாக்கம் இந்த பகுதிகளில் எல்லாம் வாக்குகளை அளித்த வாக்காளர்களுக்கு நன்றி சொல்லுகின்ற விதமாக நன்றி சொல்லி இறுதி கட்டத்தை முடிகின்ற வகையில் பெரும்பாக்கம் ஊராட்சியில் ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர், கோவிலம்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர், பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய ஜி வெங்கடேசன் அவர்களுடைய தலைமையில் நடைபெறுகின்ற இந்த நன்றி அறிவிப்பு கூட்டம், நன்றி அறிவிப்பு என்பது சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஊராட்சியினுடைய செயலாளர், ஒன்றியத்தினுடைய துணை செயலாளர் குமார் உள்ளிட்ட கழக ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். கிளைக்கழகத்தின் செயலாளர்கள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், உங்கள் அனைவருக்கும் ஒன்றிய கழகத்தின் சார்பிலும் தொகுதியின் சார்பிலும் பாராளுமன்ற உறுப்பினரின் சார்பிலும் அனைவருக்கும் நன்றி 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 என்று கூறி இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக திராவிட மாடல் ஆட்சி மூன்றாண்டில் பல திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியதால் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமாக இருக்கட்டும், இந்த பகுதியில் இருக்கின்ற பெரும்பாக்கம் ஊராட்சியின் அதிகப்படியான வாக்குகளை வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தமிழகத்தினுடைய முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற முதல்வருக்கு மெருகேற்றுகின்ற வகையில் அவருடைய பணிக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையில் குறிப்பாக இந்த பெரும்பாக்கத்தில் இருக்கின்ற ஒரே பகுதியில் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்கள் வசிக்கின்ற அந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகளுக்கு நிதிகளை ஒதுக்கி குடிநீராக இருந்தாலும், அது சாலை வசதிகளாக இருந்தாலும், அது பூங்காக்களாக இருந்தாலும், மின் விளக்குகளாக இருந்தாலும், வீடுகளை பழுது பார்க்கின்ற பணிகளாக இருந்தாலும் சிறப்பாக இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதல்வர் அதற்கு மக்களுடைய நலனை, மக்களுடைய எதிர்பார்ப்புகளை, நீண்ட நாடு நடக்கான கோரிக்கைகளை, பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் விடுபட்ட பணிகளை இன்றைக்கு சிறப்பான முறையில் செய்து முடித்ததனால், செய்து கொண்டு அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டு இருப்பதனால் பெருவாரியான வாக்குகளை பெரும்பாக்கம் ஊராட்சியில் இன்றைக்கு நடைபெற்ற பாராளுமன்றத்தினுடைய தேர்தலில் அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு வாரி வழங்கியிருக்கின்றார்கள். அதற்காக நம்முடைய தமிழக முதல்வருக்கு நன்றி சொல்லுகின்ற விதமாக பரிசளிப்பாக இந்த வாக்குகளை அளித்ததற்கு இந்த நேரத்திலே வாக்காளர்களுக்கு நன்றி சொல்கின்றேன். தொடர்ந்து உங்களுக்காக உழைத்திடுவோம், உங்கள் பணியில் நாங்களும் பங்களிப்போம். தமிழகத்தினுடைய முதல்வர் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுகின்ற மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய அமைச்சர் பாராட்டுவதற்கு போற்றுவதற்குரிய இந்த பகுதியில் ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு மருத்துவமனையை கட்டுகின்றார். அதற்கு நிதி ஆதாரம் இல்லை என்றதும் இருபது கோடி ரூபாயை இன்றைக்கு கேட்டிருக்கின்றோம். அதற்கு பத்து கோடி பத்து கோடி ரூபாய் அதற்கு நிதி ஆதாரத்தை உடனடியாக வழங்கி அந்த பணிகள் முழுமை பெறுகின்ற வகையில் இன்றைக்கு மக்களுடைய நீண்ட நெடு நாட்களான கோரிக்கையை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்ற அரசாக நம்முடைய அரசு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று சொன்னால் பணிகளின் மூலமாக தமிழக முதல்வர் நன்றி சொல்கின்றார். ஆகவே உங்களுக்கு உங்களின் சார்பாகவும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் சிறப்பாக பணியாற்றுவதற்கு நாம் அளித்த வாக்குகளின் வித்தியாசத்தில் அவருக்கு இன்னும் முத்து சக்தியாக சோழிங்கநல்லூர் தொகுதி தொண்ணூத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி வாகை சூடி தந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதனுடைய கூட்டணி கட்சியினுடைய தோழமை இயக்கங்களினுடைய இந்திய கூட்டணியினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்திலே நன்றி சொல்கின்ற வகையிலும், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக அட்டலையர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி, நன்றி, நன்றி. வேட்பாளரின் சார்பில், ஒன்றிய கழகத்தின் சார்பில், கிளை கழகத்தின் சார்பில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.